ரீசெண்ட் டைமில் ரிலீஸ் ஆன மூவி தான் வந்து பார்த்திங்கன்னா Kanguva. இந்த Kanguva படம் வந்ததுக்கப்புறம் சூர்யா சாருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கெட்ட பேர் தான் வந்துச்சுன்னு சொல்ல முடியுது. எதனால் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த படத்தோட தோல்வி தான் வந்து பார்த்திங்கன்னா சூர்யா சாருக்கு பெரிய அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்த பொழுது அவர்களோட ரசிகர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காமன் ரசிகர்களாக இருக்கட்டும், இது என்னடா படம் இவ்வளோ கேவலமாக எடுத்து வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி படம்லாம் வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்தால் எப்படி தமிழ் சினிமா முன்னேறும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஷின் மார்க்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்துக்கு வந்து எழுந்துச்சு. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்கர் லெவலுக்கு வந்து நாமினேட் ஆயிருக்கு. என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட பெஸ்ட்டு பிக்சர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு கேட்டகரியில தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து நாமினேட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் நாமினேட் ஆன லிஸ்ட்டில் கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபத்தி மூணு படங்கள் வந்து நாமினேட் ஆயிருக்கு. இது வந்து ஏழு கேட்டகரியாக திருப்பி பிரித்து இதுலேருந்து ஒரு பெஸ்ட் டென் மூவிஸ் மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த இதுக்கு நாமினேட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஜெக்ஷன் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனிங் நிறைய போடுவாங்களாம். அந்த ஸ்க்ரீனிங்கில் எந்த படங்கள் வந்து அதிகமான ஓட்டிங் வாங்குதோ அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டென் கேட்டகரியில் செலக்ட் ஆகி இந்த பெஸ்ட் பிக்சர் நாமினேட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்கர் லெவலுக்கு வந்து ஜாயின் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமான விஷயம் வந்து இருக்குன்னு சொல்ல முடியுது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் இந்த படம் வந்த பொழுது எல்லாருமே வந்து என்னடா இவ்வளோ கேவலமான ஒரு படம் எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து சூர்யா சாரியும் சரி சிவா சாரியும் சரி ரொம்ப திட்ட ஆரம்பிச்சாங்க. பட் இந்த படம் வந்து திடீர்னு ஆஸ்கருக்கு செலக்ட் ஆயிருக்கு அப்படிங்கும்பொழுது எல்லாருக்குமே ஒரு கொஷின் மார்க் தான் வந்து எழுந்திருக்கு. எப்படா இந்த படம் ஆஸ்கருக்கு செலக்ட் ஆயிருக்கு, ஒருவேளை நம்ம தான் தப்பாக பார்த்துட்டோமா அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அறிவுக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் பெஸ்ட் பிக்சர் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்கருக்கு நாமினேட் ஆயிருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விஷுவலைஸாக வந்து இந்த படத்தோட பிரம்மாண்டம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இந்த படம் வந்து ஆஸ்கருக்கு நாமினேட் ஆயிருக்கு. அதுதான் ஒரு உண்மையான விஷயம். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் அவங்க காட்டின விஷுவலைஸ் சீன்ஸ் வந்து நம்மளால் கற்பனையில் கூட வந்து யோசிக்க முடியாத ஒரு விஷயத்தை தான் வந்து அவங்க திரையில வந்து காட்டினாங்க. அது ரொம்ப அழகாகவும் இருந்தது அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம். பட் என்னதான் இருந்தாலும் கதை ஓரளவுக்கு லேகாக இருந்தாலும் பட் இந்த படம் அப்படிங்கிறது விஷுவலைஸாக பார்க்கறதுக்கு ஒரு அழகான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்தது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ஆஸ்கருக்கு வந்து ஜாயின் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சூர்யா சார் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக ரெண்டு ப்ராஜெக்ட் வந்து முடிச்சிருக்காரு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ரோ, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ். இந்த சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஒரு அப்டேட் எடுத்து வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ்ல நம்மளோட ஆர்ஜே பாலாஜி தான் வந்து டைரக்ஷன் பண்ணுறாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ்ல யார் வில்லன் அப்படிங்கிற ஒரு கொஷின் மார்க் இருக்கும் பார்த்தீங்களா. ஹீரோ நம்ம சூர்யா அண்ட் வில்லன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆர்ஜே பாலாஜி அப்படிங்கிறத ஒரு உண்மையான விஷயம். ஏன்னா ஆர்ஜே பாலாஜி இதற்கு முன்னாடி அவர் பண்ண எல்லா படங்கள்லையும் அவர் வந்து ஒரு நடிச்சிருக்காரு. பட் இந்த படத்துல நான் நடிக்காம ஃபுல்லாக டைரக்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த படத்தில் வில்லன் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் கொஞ்சம் சீக்கிரமாகவே வரும் அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட த்ரிஷா. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூக்குத்தி அம்மன் மாதிரி ஒரு கதை தான் அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இது வந்து ஒரு கோர்ட் ட்ராமா. கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா சாரும் அதே மாதிரி ஆர்ஜே பாலாஜி சாரும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடுற மாதிரி நிறைய சீன்ஸ், அதாவது வாக்குவாதங்களில் கையில் இல்லை வாக்குவாதங்களில் சண்டை போடுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் த்ரூ அவுட் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா சார் இப்போ ஆக்ஷன் மூவியாக பண்ணிட்டு இருக்கும் பொழுது இது வந்து ஒரு காமெடி ஜானராக இருக்கிறதுக்குமே நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க.
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், அடுத்த படமாக வாடிவாசல் வந்து களத்தில் இறங்க போது நம்ம சூர்யா சார் வெற்றிமாறன் சார் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஜாயின் பண்ண போகிறாங்க. இதுக்கான ஷூட் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜான் சிக்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வந்து இனிமேல் சூர்யா சாருக்கு டப்பு டப்பு டப்புன்னு கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடிலாம் இல்லை, ஒரே ஆட்டோ பாம்பர் தான் சூப்பராக வந்து படம்லாம் ஓட போகுது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிய வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக நம்ம சூர்யா சாரோட அடுத்தடுத்த லைனப்புக்கும் அதே மாதிரி kanguva oscar வாங்குமா இல்லையா அப்படிங்கிறதோட எதிர்பார்ப்பு வந்து நம்ம எல்லாத்துக்குமே இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.